நண்பர்களே, பொதுவாக ஒரு கோவிலுக்கு போனால் நம்ம சாமியை கும்பிடுவோம், சிற்பங்களை பார்ப்போம். ஆனால் கோவிலின் படிகளை தட்டினால் ச ரி க ம ப த நி என்று ஏழு ஸ்வரங்கள் கேட்கும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு அங்குல கல்லுக்குள் ஒரு முழு உலகத்தை செதுக்கி வைத்திருப்பார்கள். ஒரு அதிசயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதுதான் இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டிய தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில். வாருங்கள், விசித்திரமான கலைக்கட்டத்திற்குள் செல்வோம். பெயர் வந்த கதை. இந்த கோவிலுக்கு ஏன் தெரியுமாங்க ஐராதீஸ்வரர் என்று பெயர் வந்தது? உங்களுக்கு தெரியுமா? இந்திரன் வாகனமான வெள்ளை யானை ஐராவதர் ஒரு சாபத்தினால் தன் வெள்ளை நிறத்தை இழந்தது. இந்த கோவிலுக்குள் உள்ள குளத்தில் நீராடி சிவபெருமானை வணங்கி மீண்டும் தன் நிறத்தை பெற்றதால் அதனால்தான் இங்குள்ள இறைவனுக்கு ஐராதீஸ்வரர் என்று பெயர். இன்றும் அந்த தீர்த்த குளம் இங்குதான் இருக்கிறது. இங்கே இசைப்படிகள் இருக்குங்க, அதுதான் இங்க இருக்க ஸ்பெஷல். இப்போது இந்த கோவிலின் மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம் வாங்க. பலிபீடத்திற்கு அருகில் இருக்கும் ஏழு கற்கள். இவை சாதாரண கற்கள் இல்ல. இவற்றின் மீது தட்டினால் அல்லது நடக்கும் பொழுது ஏழு ஸ்வரங்கள் ஒலிக்கும். எப்படின்னா ஒவ்வொரு கல்லும் வெவ்வேறு அடர்த்தி மற்றும் தடிமன் கொண்டவை. எந்த கல்லை தட்டினால் என்ன ஓசை வரும் என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கணக்கிட்டு செதுக்கியிருக்கிறார்கள். இது தமிழரின் ஒளியும் அறிவும் ஒரு சான்று. கோவிலின் முகப்பை பாருங்களேன், அது ஒரு சாதாரண மண்டபம் அல்ல. இரண்டு குதிரைகளும் யானைகளும் இழுத்து செல்லும் ஒரு பிரம்மாண்டமான தேர் போன்ற அமைப்பு. அந்த கல்லாலான சக்கரங்களில் உள்ள ஆரக்கலைகள் கூட மிக துல்லியமாக செதுக்கப்பட்டு இருக்கும். நம்ம ஒவ்வொரு நிமிடமும் கண் மூடினால் அந்த தேரே நகர தொடங்குவது போல நம்மளால அவ்வளோ ஒரு அழகாக உணர முடியுங்க. நுணுக்கமான சிற்பக்கலைகள் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். தஞ்சை பெரிய கோவில் உள்ள எல்லா பெரிய சிலைகளாகவே இருக்கும். ஆனால் தாராசுரத்தில் மட்டுமே எல்லாம் குட்டி குட்டி சிலைகள் தாங்க. ரிஷப குஞ்சாரம் இதை பாருங்களேன். ஒரு பக்கம் பார்த்தால் காளை மாடு, மறுபக்கம் பார்த்தால் யானை. ஒரு தலையை வைத்து இரண்டு உருவங்கள் இப்படி செதுக்கியிருப்பாங்க. கண்ணப்ப நாயனாரோட கதையும் இதுல இருக்குங்க. ஒரு சிறிய கல்லில் கண்ணப்ப நாயனார் தன் கண்ணை பிடுங்கி இறைவனுக்கு வைக்கும் முழு கதையை ஒரு சினிமா காட்சி போல செதுக்கியிருப்பார்கள். சமூக வாழ்க்கையில அந்த காலத்து உடற்பயிற்சிகள், நடன முத்திரைகள், ஏன் ஒரு பொன் பிரசவிக்கும் காட்சி கூட மருத்துவ நுணுக்கத்தோடு செதுக்கப்பட்டு உள்ளதுங்க. தாராசுரம் கோவில் என்பது வெறும் செங்கல் கல்லாலும் சுண்ணாம்பாலும் அல்ல, அது நம் முன்னோர்களின் கற்பனை திறனின் உச்சம். துரதிருஷ்டமாக இங்குள்ள இசைப்படிகள் மக்கள் தட்டி தட்டி தேய்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்போது மூடப்பட்டுள்ளன. ஆனால் அந்த சிற்பங்கள் இன்றும் நம்மிடம் பேசிக்கொண்டுதாங்க இருக்கு. இது போன்ற கோவில் தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை